அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் அன்புடைமை. அன்பு செய்வாரை அறியும் சிவன். பாடல் இருநூற்று எண்பத்து ஐந்து. திருவடியை கண்டேன் அன்பினாலே. கண்டேன் கமழ்தரு கொன்றை நான் அடி, கண்டேன் கரியுரியான் தன் கழலினை, கண்டேன் கமலமலர் உறைவான் அடி, கண்டேன் கழலென் அன்பினுள் யானே. கண்டேன் கமழ்தரு கொன்றை நான் அடி, கண்டேன் கரியுரியான் தன் கழலினை, கண்டேன் கமலமலர் உறைவான் அடி, கண்டேன் கழலென் அன்பினுள் யானே. பாடலின் விளக்கம்: நறுமணம் தரும் கொன்றை மலரை அணிந்துள்ள சிவபெருமானின் திருவடியை கண்டேன். ஆணவம் எனும் யானையை கிழித்த ஈசனின் திருவடியை கண்டேன். என் இதய தாமரையில் எப்பொழுதும் வீற்றிருக்கும் அவன் திருவடியை கண்டேன். அப்பெருமானின் திருவடியை நான் கண்டுகொண்டது என் அன்பினாலேயே. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.